பீடம் சக்தி தேவியுடைய காதுகள் விழுந்த பகுதியாக நம்பப்படுது.
தண்ணி ஆனால் நல்லா தான் ஓடுது.
470.
Per head.
வருஷம் ஃபுல்லாக திருவிழா தான், வருஷம் ஃபுல்லாக கூட்டம்தான்.
இது சீனியர் சிட்டிசன் டெஸ்க்குன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. முடியாதவங்க இந்த சண்டிகோமம் நடக்கும்போது வச்சாங்க. Thank you.
போகும். பேக் பெயின் இருக்கிறவங்க, கொஞ்சம் வயசாக
சௌபர்ணிகா நதி உற்பத்தியாகி வரக்கூடிய. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முருதீஸ்வரில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு கொல்லூர் தாய் மூகாம்பியை சேவிக்க போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இந்த பைபாஸ் கொச்சின் கோவா ரோடு. இங்கேருந்து 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கொல்லூர் இருக்குது. கர்நாடகத்தினுடைய இந்த சப்த சேத்திரங்கள் போகிறது ரோடு எல்லாமே ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நம்ம ட்ராவல் வந்து ரொம்ப டீடியஸாகவே இல்லை, ரொம்ப ரசிக்க தகுந்ததாகவே இருந்துச்சு. இது வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலையில் கொடசாத்ரி அப்படிங்கிற ஒரு ஹில்ஸுடைய அடிவாரத்தில் இருக்குது இந்த கொல்லூர். கொல்லூர் வந்து மிக முக்கியமான சக்தி பீடமான தாய் மூகாம்பிகை கோயில் இருக்குது. அப்புறம் வந்து இந்த கொடசாத்ரி மலையில் ஃபால்ஸ் உண்டு. அங்கே வந்து முதல் முதல்ல ஆதிசங்கரருக்கு வந்து அம்பாள் காட்சி கொடுத்த இடம். அப்படி ட்ரெக்கிங் போய் பார்க்கறது. அப்படி கொல்லூர் சுற்றி நிறைய பிளேசஸ் உண்டு.
கொச்சின் ரோட்லேருந்து இப்போ நம்ம கொல்லூர் ரோட்டில் திரும்புகிறோம். லெஃப்ட்டு
30 kilometer.
30 kilometres நம்ம போனோம்னா கொல்லூர் ரோடாக தான் இருக்குமா?
Single road.
Single road, double ரோடே கிடையாது.
Double road లేదు.
ஓ, அப்போ நம்மளுக்கு டைம் எடுக்கும் இல்லையா?
Single. Time 45 minutes.
45 minutes இப்போ டேர்ன் பண்ணதுலேருந்து. ஓகே.
கொல்லூர் போனால் நைட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி போனோம். அங்கே வந்து காலையில் நேரம் அங்கே இருக்கக்கூடிய ஜோதிலிங்கத்துக்கு நடக்கக்கூடிய அபிஷேகம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம இப்போ போயிட்டுருக்கிற கொல்லூர் தாய் மூகாம்பிகை கோவில் வந்து மிக முக்கிய sakthi peedam. சக்தி தேவியுடைய காதுகள் விழுந்த பகுதியாக நம்பப்படுது.
முதல் முதல்ல ஆதிசங்கரர் இங்கே வந்தப்போ கோல மகரிஷியால் வழிபடப்பட்ட சுயம்புலிங்கம் மட்டும்தான் இத்திருத்தலத்தில் இருந்திருக்கு. அந்த லிங்கத்தில் அம்பாள் அரூபமாக காட்சியளிக்கிறத உணர்ந்த ஆதிசங்கரர் அந்த இடத்துல உட்கார்ந்து தவம் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் அம்பாள் மூகாம்பிகை வடிவத்தில் ஆதிசங்கரருக்கு காட்சி கொடுத்துருக்குறாங்க. காட்சி கொடுத்த அந்த உருவத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த இப்போ இருக்கக்கூடிய மூகாம்பிகை அம்பாளை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மூகாம்பிகை கோவிலினுடைய ஆர்ச் இருக்கக்கூடிய பகுதிக்கு நம்ம வந்துட்டோம்.
ஆர்ச்சை கடந்து வெளியில் வந்தோடனே இந்த தாய் மூகாம்பிகையுடைய காவல் தெய்வமான வனதுர்க்கை அம்மன் கோவில் இருக்குது.
ரோட்டுக்கு மேலேயே தான் இருக்குது. நம்ம இப்போ காரை நிப்பாட்டிட்டு அம்பாள்கிட்ட அனுமதி வாங்க போய்கிட்டு இருக்கிறோம். திறந்த வழியில் அடர்ந்த வனப்பகுதியில் வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய இந்த வனதுர்க்கை அம்மனை சேவிக்க நம்ம இப்போ இந்த நடைபாதை மாதிரி போட்டிருக்கிறாங்க, அது வழியாக போய்கிட்டு இருக்கிறோம். கிட்ட வரும்போதே அந்த அம்பாளோட சக்தியை உணர முடியுது. ரெண்டு பக்கம் அவ்வளோ தொட்டில்களும் மணிகளும் கட்டியிருக்கிறாங்க.
ಕಾವಲಿಗಾಯ್ತು ಹಿಂಗೆ இப்படி தான் இருப்பாங்க.
ஆ
இங்கே அம்மாவுக்கு கோவில் ஒன்று கட்டக்கூடாது, இப்படி தான் இருக்கணும் ಹೇಳ್ಕಂಡು ಬಿಡಿ.
ம் ஓப்பன். இங்கேருந்து எவ்வளோ தூரம் மூகாம்பிகை அம்பா?
1.5 கிலோமீட்டர்.
ஓ
ಶಾಂತಿ ನೆಮ್ಮದಿ ಕೊಟ್ಟು ಇನ್ನು.
பாக்கிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு விதமான பூ வந்து அங்கே முக்கியமாக நம்மளுக்கு பிரசாதமும் தர்றாங்க. அம்பாளுக்கும் அதுதான் சாத்துறாங்க. அங்கே நல்ல ஒரு பூஜை இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு இப்போ நம்ம கொல்லூர் நோக்கி வந்துட்டோம். கொல்லூர் கிட்ட வந்துட்டோம். அங்கேருந்து 10 நிமிஷம் தான் ஆகுது.
இருக்கிறோம். வனதுர்கா அம்மாட்ட அனுமதி வாங்கிட்டு
கோல மகரிஷி வழிபட்ட தலம் இருக்கக்கூடிய ஊர் அப்படிங்கிறதுனால இந்த ஊருக்கு கொல்லூர்னு பேர்.
பக்கத்து கொல்லூர் மூகாம்பிகை பஸ் ஸ்டாண்ட், தாய் மூகாம்பிகை கோவில்.
புனித நதியான சௌபர்ணிகா நதியில் நீராட இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். மெயின் ரோட்டு வழியாக போனால் கோவிலுக்கு போகணும். இப்போ சைடில் திரும்பி நதிக்கு போயிட்டு நீராடிட்டு அதுக்கு பிறகு எகெயின் கோவிலுக்கு வரணும். சுபர்ணா அப்படிங்கிற ஒரு கழுகு இந்த ஆற்றின் கரையில் அமர்ந்து தவம் செய்து முக்தி அடைஞ்சதுனால அந்த கழுகின் பேரால் இந்த நதி சௌபர்ணிகா நதின்னு கூப்பிடுறாங்க. இப்போ நம்ம அந்த ஆறு இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். வெளியிலே பார்க்கிங்லாம் இருக்குது. அடர்ந்த இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் கொடசாத்திரி மலையில் 66 வகையான வெவ்வேறு மூலிகைகளும் வேர்களும் கலந்து இந்த தண்ணி வருதாம். அதனால் இதில் நீராடும் பொழுது நம்மளுடைய நோய்கள்லாம் குணமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
கை கால் முகம் கழுவிக்கிறாங்க. இப்போ நம்ம ரிவர் என்ன பார்க்குறோம். தண்ணி அப்படி ஒன்றும் ஆழம் இல்லை, பட்டு டேஞ்சர்னு சொல்லி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டிவோட்டிஸ் வந்து இப்படி மட்டும்தான் குளிக்க முடியும். தண்ணி ஆனால் நல்லா தான் ஓடுது, குளிக்க ஆசையாக தான் இருக்குது. ரொம்ப டெப்த் இல்லை, நம்ம கீழே பார்த்தாலே தெரியுது. மேபி ஸ்பீடு இருக்குதா என்னன்னு தெரியலை. வச்சுருக்காங்க deep water do not swim அப்படின்னு போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த வரக்கூடிய படித்துறை இந்த இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம பார்க்க ரொம்பலாம் ஆழம் இல்லை, அழகாக குளிக்க விடலாம். அந்த சௌபர்ணிகா ரிவரில் உள்ள அந்த இதில் தலையக்கு தண்ணி தெளிச்சுட்டு முகம் கை கால் மட்டும் கழுவிட்டோம்.
முதல் தடவை கொல்லூர் வருவங்க கட்டாயம் ஒரு நாள் ஸ்டே பண்ணால் தான் நல்லது. லாஸ்ட் டைம் நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். ரொம்ப ரொம்ப நாமினலாக இருக்கும் இங்கே வந்து லாட்ஜஸ் உடைய ரேட்டு.
இப்போ நம்ம கோவில் வாசலுக்கு வந்துட்டோம். கோட்சாத்திரி மலைக்கு ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போகிற ஜீப் ரெடியாக இருக்குது. அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கு பிறகு போவோம். இப்போ மத்தியான டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் வந்து இந்த ஜீப் இருக்காது. 2:30 மணியோடு இதை முடிச்சிருவாங்க. நம்ம கேட்போம்.
கொடிச்சாத்திரி ரெண்டு. How much
470
per head? How many hours we need?
5 to 6 hours.
5 to 6 hours. How many kilometers?
40 kilometers.
One side 40 kilometers. Entrance fee எல்லாம். கோவிலுக்கு போயிட்டு வராததுனால அங்கே வந்து கேட்டுட்டு கோவில் நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். Way to Darshan. இங்கேயும் டைனிங் ஹால் இருக்குது. இங்கே தர்ஷன்.
நம்ம போன அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, ஆடி கடைசி வெள்ளி அப்படிங்கிறதுனால பெண்கள் கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. நம்மளும் இப்போ க்யூ வழியாக போய்கிட்டு இருக்கிறோம். நுழைவாயில கடந்து பிரதான சன்னிதானம் இருக்கக்கூடிய அந்த பிரகாரத்துக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரு ஆயிட்டோம்.
எப்பொழுதுமே விசேஷமாக இருக்கும் இந்த
என்ட்ரானே கொடிமரம், அதுக்கு அடுத்து தீபம் ஏற்றக்கூடிய மிக உயரமான அந்த விளக்கு. அப்படி ஒரு விளக்கு ஏற்றுவாங்க இந்த வெளியில், ஜெகஜோதியாக இருக்கும்.
இல்லை.
இந்த அம்பாளை கும்பிடும்போது முப்பெருந்தேவியரையும் கும்பிட்ட பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதான் முப்பெருந்தேவியர், 3 அம்பிகைகள், மூகாம்பிகை. இங்கே இருக்கக்கூடிய சொர்ண ரேகை உடைய இந்த எம்பெருமான் ஜோதிலிங்கத்தை கும்பிடும்போது 30 முக்கோடி தேவர்களையும் கும்பிட்ட பலன் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இங்கே வருஷம் ஃபுல்லாக திருவிழா தான், வருஷம் ஃபுல்லாக கூட்டம்தான்.
ரொம்ப கூட்டம். கோவிலை சுற்றி க்யூ நின்னதுனால 500 ரூபாய்க்கு 2 பேர் போய்க்கலாம். அந்த டிக்கெட் எடுத்தோம். இங்கே வந்து சீனியர் சிட்டிசன் டெஸ்க்குன்னு சொல்லி வச்சுருக்குறாங்க. 65 வயசுக்கு மேல் உள்ளவங்க அவங்கள்ட்ட போய் நம்ம ஆதார் கார்டு ஏதாவது காமிச்சோம் அப்படின்னா 100 ரூபாய் டிக்கெட்டில் ஃப்ரீயாக விட்றாங்க. இந்த இது வந்து 500 ரூபா டிக்கெட்டு. நம்ம 2 பேர் போகிறனாலும் போய்க்கலாம். இல்லை ஒருத்தர் மட்டும் இருந்தாலும் அதே 500 ரூபா தான். 250 டிக்கெட்னு கிடையாது.
கியூ
இப்போ நாங்கள் 500 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து க்யூவில் நிற்கிறோம்.
நல்ல ரஷ் இருக்கு. கூட்டத்தை
மொத்தம் 1 மணி நேரம் க்யூவில் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. சாமி தரிசனம் முடித்து இப்போ பிரகாரம் சுத்த வந்திருக்கிறோம். அங்கங்கே ஹோமங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குறது சண்டி ஹோமம். நம்ம ஜாதகத்தில் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் இந்த ஹோமம் நடத்தினாலோ இதில் கலந்துக்கிட்டாலோ போயிடும் அப்படிங்கிறாங்க. பட் அப்படி நடத்த முடியாதவங்க இந்த சண்டி ஹோமம் நடக்கும்போது இந்த ஆலயத்தில் இருந்தாலே போதுமா.
டெய்லி நடக்குமா?
10, 15,000, 15.
10,000 15,000. ஓ, நடக்கும்.
வரிசையாக இந்த மாதிரி யாக குண்டம் இருக்குது. அங்கே சண்டி ஹோமம் நிறைய நடந்திருக்குது.
டெம்பிள் அம்பாளுடைய சைடில் வந்து பிரணலிங்கேஸ்வரா, இது பார்த்தேஸ்வரா, கணபதி, அஞ்சு முக கணபதி, சந்திரமௌலீஸ்வரர். சுற்றிலும் கூட்டத்தை பாருங்க. அங்கே பாருங்க, உள்ள பாருங்க எத்தனை ரோன்னு, எப்படி ஒரு கூட்டம் இருக்கு. போத்தன பட்டு அம்மன் சாத்துனது. ஓ, அதில் நீங்கள் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, அதை நாங்கள் வாங்கி தீபம் ஏற்றுற இடம்.
30.
30 ருபீஸ். இங்கே அவங்க கவுண்டரில் வாங்கணுமா?
ஆமாம்.
ஓகே.
ரூபா கவுண்டரில் போய் நம்ம பில்லு வாங்கிட்டு வந்த பிறகு விளக்கோட எண்ணெயோடு சேர்த்தே தந்துடுவாங்க. நம்ம விளக்கேற்றி இந்த ட்ரே மாதிரி உள்ள இடத்துல வச்சுட்டு வந்துடணும்.
ரமணா பண்ணுறாங்க.
இப்போ நம்ம பார்க்குறது குடும்ப பூஜைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஆஃபீஸ் ரூமில், அந்த கோவிலுடைய ஆஃபீஸ் ரூமில் 250 ரூபா கட்டினோம்னா பில்லு தர்றாங்க. குடும்பமாக உட்காந்து புரோகிதர்கள் வச்சு அங்கே பூஜை பண்ணுறாங்க. அங்கங்கே பேட்ச் பேட்சாக இது நடந்துட்டு இருந்துச்சு. இங்கேயும் துளசி தீர்த்தமும் சந்தனம் தான் நம்மளுக்கு பிரசாதமாக தருவாங்க. தங்க ஆபரணங்கள் ஜொலிக்க சிங்கத்தின் மீது அம்பாள் உட்கார்ந்து நம்மளுக்கு காட்சி தருவாங்க. அம்பாள் பீடத்துக்கு முன்னாடி சொர்ண ரேகை உள்ள சுயம்புலிங்கம் இருப்பார். அற்புதமான சுவாமி தரிசனத்துக்கு பிறகு அன்னப்பிரசாதம் நடக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்துட்டுருக்கோம்.
மஹால் டு அன்னப்பிரசாத்.
அன்னப்பிரசாதம் நடக்கக்கூடிய இடம் வந்து கோவிலிருந்து கொஞ்சம் தூரம் நம்ம படிகள் இறங்கி திருப்பி ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும்.
கூட்டம் வரும் போலுக்கு நல்லா நீட்டாக பெர்ஃபெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறாங்க. வாங்கிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு நம்ம உட்காந்து இப்படி சாப்பிடணும். பிளேட் இருக்கு, நம்ம பிளேட்டை வந்து எடுத்துக்கிறோம்.
டேஸ்டான காணத்துவையல் ஃபஸ்ட்டு வச்சாங்க. அப்புறம் சாதம், சாம்பார், ரசம், பாயசம் எல்லாமே உண்டு.
Thank you.
அங்கே சாப்பிட்டுட்டு திருப்பியும் கோவிலுக்குள்ளே வந்து கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு வெளி பிரகாரங்கள்லாம் பார்த்துட்டு அங்கே வந்து பெண்களுக்கு மட்டும் அன்றைக்கி வரலட்சுமி நோம்புனால இந்த பிரசாதம் கொடுத்தாங்க. அதில் வளையல், மஞ்சள், குங்குமம் வச்சு கொடுத்தாங்க. கொல்லூர் தாய் மூகாம்பியை சேவித்த பிறகு நம்ம வந்து பிக்னிக் அப்படின்னா இந்த கொடசாத்திரியில் ஜீப் ரைடு போகிறது. அது வந்து நம்மளுக்கு ஒரு ஆஃப் டே மேலேயே எடுத்துக்கும். எர்லி மார்னிங் போகிறது நல்ல. கொடிச்சாத்திரிக்கு நம்ம ஜீப்பில் போனாலும் 30 கிலோமீட்டர் வரை தான் நல்ல ரோடு இருக்கும். அதுக்கு பிறகு ஆஃப் ரோட்லேயே தான் ஜீப் போகும். பேக் பெயின் இருக்கிறவங்க, கொஞ்சம் வயசானவங்க கொஞ்சம் நம்ம இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கு பிறகும் கொஞ்சம் நம்ம நடக்க வேண்டியிருக்கும் மேலே உயரமாக. 4400 அடி ஹைட்டில் இருக்கக்கூடிய இந்த மலை உச்சிக்கு போகிற வழியில் ஹிண்டு மலை ஃபால்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸ் இருக்குது.
நிறைய வழுக்கு பாறைகள் நிறைந்த இந்த ஃபால்ஸில் ரொம்பவே கவனமாக நம்ம போகணும். பட் அருமையான ஒரு ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் ஹைட்டில் சர்வச்சனா பீடான்னு சொல்லிட்டு ஆதிசங்கரருக்கு அம்பாள் காட்சி கொடுத்த இடம், ஆதிசங்கரர் மெடிடேட் பண்ண இடம் இங்கே இருக்குது. அப்புறம் இந்த கொடச்சாத்திரி மலையில் சௌபர்ணிகா நதி உற்பத்தியாகி வரக்கூடிய இடம் இருக்குது. நம்ம இப்போ பார்க்கறது அங்கே பக்கத்துலேயே ஒரு குகையில் சிவலிங்கம் நந்திதேவரோடு இருப்பார். இன்னொரு குகை கோயிலில் விநாயகர் பெருமான் இருப்பார். அப்படி இந்த கொடசாத்திரி மலையில் நிறைய பிளேசஸ் பார்க்குற மாதிரி இருக்குது. அப்படி இயற்கையோடு சேர்ந்த ஃபால்ஸு, திக் ஃபாரஸ்ட்டு, நல்ல ஒரு சுவாமி தரிசனம், ஆதிசங்கரர் மெடிடேட் பண்ண இடம் எல்லாமே இருக்கக்கூடிய இந்த கொடசாத்திரி மலை ரோடு வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறதா சர்வச்சனா பீடான்னு சொல்லிட்டு ஆதிசங்கரருடைய கோவில். இந்த மலையில் இந்த இடத்துல தான் மூகாசூர்னு அம்மன் அழித்த இடம்னு நம்பப்படுது. இப்போ நம்ம பார்க்குறது சௌபர்ணிகா நதி உற்பத்தியாகி வரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிவலிங்கம். அப்படி இந்த தாய் மூகாம்பிகை கொல்லூருக்கு நம்ம போகும் பொழுது பிக்னிக்கும் ஆன்மீகமும் அழகும் இயற்கையும் கலந்த ஒரு அற்புதமான தலம்.